வணக்கம், I am doctor Karunadevi. இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்முடைய உணர்வுகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய எண்ணங்கள், வேறு இப்போது இந்த மாதிரியான ரொம்ப ஆழமான உணவு, ஆழமான என்ன சொல்கிறது, ஆழமான உணர்வுகள், ஆழமான எண்ணங்கள், ஆழமான செயல்கள். சரியா? எப்படி செயல்கள் வந்து வருது? நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறதுனால நம்ம அதை ஒரு செயலாக வந்து வெளிப்படுத்துகிறோம் இல்லைங்களா? இதில் வந்து சில சமயம் ஏதாவது ஒரு நெகட்டிவ் வந்துட்டு நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா யோசிப்போம், ஏன் வந்து வந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் பொழுது நமக்கு தெரியும் மற்றவங்களால வந்துச்சு, இல்லை சப்போஸ் உங்களாலேயே வந்தால் கூட நீங்கள் அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ மற்றவங்களால இப்போ வந்து வருதுன்னா நீங்கள் வந்துட்டு எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? மற்றவங்களுடைய தாட்ஸ்க்கும் நீங்கள் அவங்களுடைய ஆக்ஷன்ஸுக்கும் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் வந்து நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்னா, நம்மளுடைய எண்ணங்கள், நம்முடைய தாட்ஸுக்கு நம்ம அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நம்ம யோசித்து அதை வந்து செயல்படுத்தும் பொழுது அது கண்டிப்பாக நமக்கு வெற்றியாக மாறும் இல்லையா? ஆனால் நம்மளுடைய லைஃப் வந்து நம்ம கண்ட்ரோலில் நம்ம வந்து கொண்டு வந்து வைக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு தவறும் வந்து உண்டாகாமல் நம்ம தற்காத்துக்க முடியும் இல்லைங்களா? இது இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பல பல பேருக்கு வந்துட்டு அந்த வந்து அந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸ்லேயே இருந்துடுறாங்க. ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ், சரிங்களா? ஏதோ வந்து ஒரு ஃபீலிங்ஸில் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாங்க இல்லையா? நம்முடைய வெற்றிக்கு காலதாமதத்தை நம்ம இப்படி தான் வந்து உண்டாக்கிக்கிறோம் இல்லைங்களா? அதனால் நம்ம நம்முடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை மட்டுமே நம்ம மைண்டில் நம்ம செட் பண்ணணும். அதனால தான் வந்துட்டு எண்ணங்களை வந்து ஆராயணும். எண்ணங்கள் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படிங்கிறது எப்படி நம்ம எல்லாருக்குமே தெரியும். எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது இல்லையா? அப்போது அந்த எண்ணங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த ஒரு செயல்லையும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இல்லை என்ன சொல்கிறது, எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே சரி, நம்ம வந்துட்டு அந்த எண்ணங்களுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபீலிங்ஸுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது. ஃபீலிங்ஸ் நம்ம வந்து மைண்டில் வந்து ஃபீலிங்ஸ் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து வெற்றி கிடைக்கிறது வந்து ரொம்ப அதிகம், ரொம்ப ரேர். சரி, நம்முடைய எண்ணங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு நல்லதை சேர்த்துக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம எப்பயுமே அந்த இறை சிந்தனையிலே இருந்து இருக்கணும். அந்த இறை சிந்தனையிலே நம்ம எப்பயுமே இருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?